ரோகிணி சொன்ன செய்தி மீனாவுக்கு தெரிந்த உண்மை. இனி குடும்பமே உடைய போகுது. ஸோ எனிவே இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மனோஜ் பார்த்தீங்கன்னா தான் புதுசாக வீடு வாங்க போகிற மகிழ்ச்சி செய்தியை சொன்னதும் ரோகிணி விஜயான்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் Meena பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மனோஜ் தனக்கு கிடைத்த லாபத்தில் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வளையல் எல்லாமே வாங்கி கொண்டு கொடுக்குறாரு. அதை பார்த்து விஜயா சந்தோஷப்படுறாங்க. அதோட தாங்க புதுசாக வீடு ஒன்று வாங்க போகிறதாகவும் மனோஜன் ரோகிணி சொன்னதும் விஜயா வந்துட்டு சந்தோஷத்தில் மனோஜைய ரோகிணியை கட்டிப்பிடிச்சி கொண்டாடுறாங்க. இதை தொடர்ந்து Meena மொட்டை மாடியில் தனியாக நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து Muthu என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு Meena ரோகிணி தனியாக வீடு வாங்க போகிறதா சொல்கிறாங்க. அதே போல் ஸ்ருதியுமே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா இந்த குடும்பமே பிரிஞ்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுறாங்க. உடனே Muthu, நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும், நான் இப்போவே போய் மனோஜ் கிட்ட வீடு வாங்கக்கூடாதுன்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு Meena தடுக்கிறாங்க. அப்போது காலையில் சொல்லவா அப்படிங்கிற மாதிரி Muthu கேட்டதும், வேண்டாம், நீங்கள் எப்பயும் சொல்ல வேண்டாம், சொன்னால் நீங்கள் பொறாமையில் பேசுகிறதா அவங்க சொல்லுவாங்க, அங்கே என்ன நடக்குதோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை தொடர்ந்து Muthu Meena கிட்ட முத்தம் கேட்க Meena முதல்ல மறுத்தாலும் கடைசியில் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ரோகிணி தன்னுடைய அம்மாவோட வீட்டுக்கு போயிட்டு கிறிஷை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தன்னுடைய அம்மா கிட்ட தாங்க புது வீடு வாங்க போகிறத சொல்கிறாங்க. 3 கோடிக்கு வீடு வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொன்னதும் அவ்வளோ காசுக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி அது மாதம் மாதம் கட்டி முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய அம்மா வருமானத்துப்படி தான் நம்ம குடும்பத்தை நடத்தணும், அதுதான் நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா அட்வைஸ் பண்ணதும் உனக்கு நான் வீடு வாங்குறது பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் அண்ணாமலை முதல் நாள் வேலைக்கு போகிறதுக்காக கிளம்புறாரு. அப்போ Meena அண்ணாமலைக்கு மதிய சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்ததும் தன்னுடைய அம்மாவோட ஞாபகம் வந்துட்டு தான் எமோஷனல் ஆகுறாங்க. அப்போ Muthu அண்ணாமலை வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரவி எங்கே வேலைக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே மனோஜ் அப்போ வாட்ச்மேன் வேலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் Muthu அடிக்க போறாரு. அப்போது அண்ணாமலை இல்லடா நான் அக்கௌண்ட்ஸ் வேலைக்கு போகிறேன், வாரத்தில் ஒரு நாள் தான் வேலை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் வாரத்தில் ஒரு நாள் தானா போயிட்டு வரட்டும் விடு அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ அண்ணாமலை வேலை பார்க்குற அதே ஸ்கூலில் தான் ரோகிணியோட மகன் கிறிஷுமே வந்துட்டு படிக்க போகிறாரு. அதனால் அண்ணாமலையோட கண்ணில் கிறிஷ் படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரோகிணியுமே மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகளுமே வருது. ஸோ எனவே இது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.